ஒரு ஆஃபீஸில் பார்ட்டி நடந்துச்சு. அந்த ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே நல்லா வசதியானவங்க தான். இப்போ அந்த பார்ட்டி எப்படின்னா ட்ரிங்க்ஸ் பார்ட்டி. என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் ஆடி பாடி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தாங்க. ஆடி பாடிட்டு இருந்தனால செல்ஃபோன் கீழே விழுந்துருமேன்ட்டு என்ன பண்ணாங்க, அந்த செல்ஃபோனை எடுத்து எதிரில் இருக்க செல்ஃபில் வச்சுட்டு எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே எதிரில் அந்த செல்ஃபோன்லேருந்து ஒரு செல்ஃபோனுக்கு ஒரு கால் வருது. கால் வந்தோடனே எல்லோரும் சுற்றி இருக்கவங்க எல்லோரும் அமைதியாயிட்டாங்க. அந்த ஃபோனு பக்கத்தில் இருந்த ஒருத்தன் என்ன பண்ணான், அந்த ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, மறுபடியும் எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. மறுபடியும் கொஞ்சம் நேரம் சென்று ஃபோன் வருது. மறுபடியும் எல்லோரும் அமைதியானாங்க. இவன் என்ன பண்ணான், ஃபோன் பக்கத்தில் இருந்தான். அவன் என்ன பண்ணான், ஃபோனை மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு ஜாலியாக இருங்க ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, மறுபடியும் எல்லோரும் ஆடி பாடிக்கிட்டே இருந்தாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மறுபடியும் ஃபோன் வருது. ஃபோன் வந்தானே அந்த ஃபோனை பார்க்குறான். அந்த ஃபோனில் ஒய்ஃப் அப்படின்னு நேம் வந்துச்சு. என்ன பண்ணால், ஃபோனை கையில் எடுத்துகிட்டு எல்லோரும் அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஃபோனை ஸ்பீக்கரில் போடுறான். ஏன்னா அங்கே சுற்றி ஏறி சத்தமாக இருந்தனால ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறான். ஹலோ அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ மனைவி சொல்கிறா, ஏங்க நான் தான் பேசுகிறேன், நான் ஷாப்பிங் வந்தேன், ஒரு பட்டு புடவை ஒன்று பார்த்தேன், புடவை நல்லா இருக்குது, அந்த மாதிரி புடவையே என்கிட்ட இல்லை, என்ன விலை தான் கூட இருக்குது, ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நான் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டா. அதுக்கு என் கணவன் சொல்கிறான், எடுத்துக்கம்மா, உனக்கு இல்லாதா, உனக்கு பிடிச்சிருக்குல, உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க ஃபோனை வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்க நான் வரும்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் வைர நெக்லஸ் ஒன்று பார்த்து வச்சேன், அந்த வைர நெக்லஸ் சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி டிசைன் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை, அந்த வைர நெக்லஸ் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நான் வாங்கிட்டுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால். அதுக்கு கணவன் சொல்கிறான், உனக்கு இல்லாதம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கம்மா, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டும் தான் நாங்கள் ஷாப்பிங் வந்தோம். ஷாப்பிங் வந்த இடத்துல என்னோட ஃப்ரெண்டு சொல்கிறா, ஓஎம்ஆர் ரோட்டில் டென் க்ரோஸ்க்கு ஒரு பெரிய ஃப்ளாட் இருக்கான், அந்த ஃப்ளாட்டு வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர்னால செவன் க்ரோஸ்க்கு தராங்களா இன்னைக்கு, இன்னும் நான் அதை புக் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டா. உனக்கு பிடிச்சிருக்கலம்மா, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா, உனக்கு பிடிச்சிருந்தா நீ செய்யுமா அப்படின்னு சொல்லி சொன்னா. மனைவி என்ன பண்ணுறா, சரிங்க நான் புக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா. ஃபோனை வச்ச பிறகு திரும்பி பார்க்குறோம், சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. இப்போ அவங்க எல்லாருமே இவன்ட்ட சொல்கிறாங்க, சார் எப்படி சார் உங்கள் மனைவி எது கேட்டாலும் வாங்கிக்கமா வாங்கிக்கமா வாங்கிக்கமான்னு சொல்கிறீங்க, நீங்கள் வேறு லெவல் சார், நீங்கள் பெரிய ஜீனியஸ் சார், எங்களாலாம் வாய்ப்பே இல்லை சார், எங்களெல்லாம் சுத்தமாக நாங்களாம் வேஸ்ட்டு சார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இவனை பாராட்டி சொன்னாங்க. இப்போ அதுக்கு இவன் என்ன தெரியுமா சொன்னான், இந்த ஃபோனை கையில் வச்சுட்டு வாங்கிக்கமா வாங்கிக்கமான்னு சொல்கிறது என்ன பெரிய கஷ்டம், பாவம் ஆசையாக கேட்குறாங்க, வாங்கிக்கமான்னு சொல்லாமல் வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன தெரியுமா சொன்னான், ஆமாம் இந்த கையில் இருக்க செல்ஃபோன் யாருது அப்படின்னு கேட்டான் அவன்.